ஹாய் ஹலோ வணக்கம், நான் Anand and welcome to Kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்லையே, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கற்ற பாடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான கதையை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எனவே வாங்க கதைகள் புகுந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஸோ என்ன அப்படின்னா ஒரு அழகான காடு இருக்குது. எல்லா இடத்துலையுமே காடு அப்படின்னாலே ஆபத்தாக தான் இருக்கும். பட் இந்த இடத்துல கொஞ்சம் அழகாக இருக்குது. ஸோ இப்படியாப்பட்ட அழகான காட்டில் ஏகப்பட்ட விலங்குகள் வந்து வசிச்சுட்டு வருதுங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட விலங்குகள் வசிச்சுட்டு வரும்போது சந்தோஷமாக, ஜாலியாக, ஹாப்பினஸாக பேர்ட்ஸ், அனிமல்ஸ், ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்டது ஜாலியாக, சுதந்திரமாக, ஃப்ரீடமாக இருக்குங்க. இப்படியாப்பட்ட காட்டில் ஒரு சிங்கம், ஒரு கழுதை, ஒரு நரி, இவங்க மூணு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது, அண்ட் க்ளோஸாக இருக்காங்க. அண்ட் இப்படியாப்பட்ட இவங்களுக்கு என்ன அப்படின்னா ஒருத்தர் மீது ஒருத்தருக்கு ஒரு விதமான, எப்படி சொல்லலாம், ஒரு விதமான பொறாமைன்னு வச்சுக்கலாங்களே. ஸோ அந்த மாதிரி பொறாமை, இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி பொறாமைகள். இப்படியாப்பட்ட இந்த மூணு அனிமல்ஸுமே எங்கே போனாலும் ஒற்றுமையாக தான் போகும். அண்ட் எங்கே வந்தாலும் ஒற்றுமையாக தான் இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த அனிமல்ஸுக்குள்ளே ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே எதனால் ப்ராப்ளம் வரும்? காசு, சம்திங் எதேதோ சொல்லலாம். பட் ஆனால் ப்ராப்ளம் எதனால் அப்படின்னா பசி. இந்த மூணு விலங்குகளுக்குமே சாப்பாடு, உணவு கிடைக்காததுனால ரொம்ப கொலை பசியில் இருக்குங்க இந்த மூணு விலங்குகளும். ஏதாவது ஒரு விலங்கை வேட்டையாடி இதுக்கு சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் படுதுங்க. பிளான் பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மாதிரி இந்த சைடு போகலாமா, இல்லை இந்த சைடு போகலாமா, இந்த சைடு போனால் என்ன கிடைக்கும், இந்த சைடு போனால் என்ன கிடைக்கும், இல்லை வேறு ஏதாவது திசையில் நோக்கி போகலாமா, இல்லை வேறு எங்கேயாவது காட்டுக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு அனிமலும், ஐ மீன் இந்த சிங்கம், நரி, கழுதை, இந்த மூணுமே பேசிக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்குங்க. அண்ட் இதில் வந்து நரி என்ன சொல்லுது அப்படின்னா, சிங்கத்துக்கிட்டையும் கழுதைக்கிட்டையும் நம்ம இந்த சைடு போகலாமா, இந்த சைடு போனால் ஏதாவது கிடைக்கும், ஸோ பெரிய விலங்காக கிடைக்கும், இந்த சைடு போகலாம் வாங்க அப்படின்னு நரி சொல்லுது. அண்ட் கழுதை என்ன சொல்லுது அப்படின்னா, இல்லை இல்லை அவன் சொல்கிறது தப்பு, அந்த சைடு போனால் எதுவுமே கிடைக்காது, ஏன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி நம்ம இவன் பேச்சு கேட்டு போய் தான் எதுவுமே கிடைக்காம திரும்பி வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு திரும்பி வந்தோம். அண்ட் இந்த வாட்டி நான் சொல்கிறத கேளுங்க, இந்த சைடு நம்ம இந்த வாட்டி இந்த சைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுதை சொல்லுது. உடனே அந்த நரி என்ன சொல்லுது, நானாலும் பரவாயில்ல, நான் சொன்ன திசையில் போனதுனால தண்ணியாவது கிடைச்சிது, அண்ட் இவன் சொன்ன திசையில் ஒரு நாள் நம்ம போன ஞாபகம் இருக்கா, ஸோ அந்த திசையில் போயிட்டு தண்ணியும் இல்லை உணவும் இல்லை, வெறும் திரும்பி போய் வந்தோம். ஸோ அதனால் இவன் சொல்கிற திசைக்கு போகிறது எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த கழுதைக்கும் நரிக்கும் ஒரு உடன்பாடே இல்லை, இது மாற்றி மாற்றி ஒற்றுமை இல்லாததுனால அச்சுக்குன்னு ரெண்டுமே மாளுதுங்க, ஒன்றோடு ஒன்று, இது இந்த சைடு போகலாம் அந்த சைடு போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்குதுங்க. ரெண்டுமே இதில் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டையை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்குங்க. இப்படி இருக்கிறப்போ அந்த சிங்கம் என்ன பண்ணிச்சான், இது ரெண்டத்தையும் சண்டை போடுறதை பார்த்துட்டு ரெண்டு தலைமையிலையும் ஒன்று ஒன்று தட்டிட்டு, எதுக்கு சும்மா சண்டை போட்டுன்னு இருக்கீங்க? உங்கள் ரெண்டு பேர் பேச்சுமே நான் கேட்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியல. இந்த காட்டுக்கே ராஜா நான் தான். ஸோ அப்போ நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, மூடிக்கின்னு என் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிங்கம் என்ன பண்ணுச்சான், இது வேற ஒரு திசையில் வந்து கூட்டிகிட்டு போச்சான். இப்படி இவங்க மூணு பேரும் வேற ஒரு திசையில் போகிறப்போ என்னாச்சான், போகிற வழியில் சல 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 சலன்னு ஒரு சத்தம். என்ன அப்படின்னா அந்த சைடில் ஒரு ஆறு, ஒரு ரிவர் ஒன்று ஓடிட்டுருக்கு. அந்த ரிவரில் போகக்கூடிய அந்த சத்தம் தான் இந்த மூணு விலங்குகளுக்கும் கேட்குது. இந்த மாதிரி இந்த மூணு விலங்குகளும் பேசுதுங்க, ஏய் இங்கே பக்கத்தில் ஏதோ ஒரு ஆறு இருக்குது போல், நம்ம ஆறு கிட்ட வந்திருக்கோம் நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இந்த மாதிரி ஆறு பக்கத்தில் போய் நிற்குதுங்க. அங்கே போய் நின்னா நல்லா கொழுத்து கொழு கொழுன்னு சும்மா அப்படியே பல பலன்னு தங்க மாதிரி ஒரு மான், கலைமான் அந்த இடத்துல ஓடையில் ஓடக்கூடிய தண்ணியை குடிக்கிறதுக்காக வந்திருக்கு இந்த கலைமான். இப்படியாப்பட்ட இந்த கலைமானை இந்த மூணு அனிமலும் பிளான் பண்ணி இதை எப்படியாவது நம்ம கொன்று சாப்பிட்டாகணும், இல்லைன்னா நம்ம பட்டினி தான் கிடக்கணும். ஸோ அதனால் பிளான் பக்காவாக போடுறோம், ஸ்கெட்ச் போட்டு தூக்குறோம், அதை சாவடித்து சாப்பிட்றோம். ஓகே, இதான் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு, கழுதைக்கிட்டையும் நரிக்கிட்டையும் ஷேர் பண்ணிடுச்சு விஷயத்தை. நீங்கள் இந்த இடத்துல தான் நம்ம அதை லாக் பண்ண போகிறோம், அட்டாக் பண்ண போகிறோம், தூக்க போகிறோம் அப்படிங்கிற பிளான் பண்ணிட்டாங்க. அந்த மான் இது எதுவுமே தெரியாமல் அது பாட்டுக்கு தண்ணியை குடிச்சிட்ருக்கு. தண்ணியை குடிச்சிட்டு இப்படி திரும்புது. திரும்பின உடனே இந்த சைடு நரி, நரியை பார்த்த மான் இந்த சைடு திரும்பி ஓடுது. இந்த சைடு திரும்பும் போது கழுதை, கழுதையை பார்த்து பின்னாடி திரும்பி ஓட பார்க்குது, பார்த்தா சிங்கம். ஸோ சுற்றி போட்டாங்க. அந்த மான் தண்ணியிலையும் குதிக்க முடியல. கேப்பில் எப்படியாவது பூந்து ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதாவது நரியும் சிங்கமும் இருக்கிற சைடில் புகுந்து போகுது. உடனே அட்டாக், இந்த சிங்கமும் நரியும் சேர்ந்து அட்டாக் பண்ணி அந்த மானை கொன்னுடுதுங்க. மான் அந்த இடத்துல இறந்து போகுது. இறந்த மானை மூணுமே இப்போ என்ன பண்ணுதுங்க அப்படின்னா அதுங்களுடைய இடத்துக்கு கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னா, சரி ஓகே நண்பர்களே, இந்த மானை பிரிங்க, ஆளுக்கு ஷேர் பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிங்கம் சொல்லுது. இது கேட்ட நரி என்ன பண்ணுச்சு, இந்த கழுதைக்கிட்ட இந்த மாதிரி கழுதையாரே எல்லாருக்கும் சரிபாகமாக வரா மாதிரி பிரிங்க சரிங்களா அப்படின்னு நரி வந்து இந்த கழுதைக்கிட்ட சொல்லியிருக்கு. இதை கேட்ட அந்த கழுதை என்ன பண்ணியிருக்கு, மூணு பேருக்குமே சரிபாகமாக ஒவ்வொரு ஷேரிங்கை பிரிச்சிருக்கு அந்த கலைமான்கிட்ட இருந்து. இப்படி பிரித்த அந்த கழுதையை இந்த சிங்கமானது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, காட்டுக்கு ராஜா நான் தான், அதாவது தான் தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு பெருமிதம், நம்ம தான் எல்லாமே அப்படிங்கிற பெரிய இதுன்ற மாதிரியான ஒரு தற்பெருமைக்குரிய அந்த சிங்கத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்னா கோபம் வந்துடுச்சு. ஸோ நம்ம எவ்வளோ வீரமானவன், நான் தான் இந்த கலைமானே அட்டாக் பண்ணி சாகடிச்சு பிடிச்சேன், இப்படியாப்பட்ட எனக்கு உங்கள் ரெண்டு பேரோடய கம்பேர் பண்ணி உங்கள் ரெண்டு பேரோடைய அளவில் எவ்வளவோ அதே அளவு தான் எனக்குன்னு சொல்லிட்டு இந்த சிங்கத்துக்கு கடும் கோபம் வந்து என்ன பண்ணிச்சான், இந்த கழுதையை அட்டாக் பண்ணி சாவடிச்சிடுச்சு. அண்ட் கழுதை அந்த இடத்துல இறந்து போயிடுச்சு. இப்போ உடனே இந்த சிங்கம் என்ன பண்ணிச்சான், நிறையாரே கழுதைக்கு அறிவு இல்லை, அதனால தான் அது இந்த நிலைமைக்கு போச்சு, நீங்கள் பிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நரி கிட்ட சொல்லிச்சான். நரி உடனே என்ன பண்ணிச்சான், தந்திரமா அதுக்கு தேவையான உணவு கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை அந்த சிங்கத்துக்கிட்டே ஒப்படைச்சிருச்சான். இதை பார்த்து அந்த சிங்கம், பரவாயில்லையே நரியாரே, உங்ககிட்ட இந்த மாதிரி விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் இந்த மாதிரி பெருந்தன்மையும் கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க நரியாரே, பரவாயில்லையே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிங்கம் என்ன பண்ணிச்சான், நரியை பார்த்து பாராட்டிச்சான். அதுக்கு உடனே அந்த நரி சொல்லிச்சான், இந்த மாதிரி இங்கே இறந்து கிடக்குறான்ல கழுதை, இவனை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன் சிங்கமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுச்சான். அண்ட் கதை இப்படியே முடியுது. ஸோ எனவே இந்த கதை மூலியமாக நம்ம புரிஞ்ச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவன் கெட்டவன், ஈகோ பிடிச்சவன், ரொம்ப கேடு கெட்டவன் அப்படின்னு இருக்கான்னு வச்சுங்க, அவன்கிட்ட போயிட்டு சரிபாகமாக பங்கிடணும், உண்மையாக இது இருக்கணும் அப்படின்னு வந்து ஏகப்பட்ட விஷயங்களை சொன்னால் கேட்பானா? அவன் கேட்க மாட்டான் அப்படிங்கிறத தான் இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ அதுக்கு உதாரணம் தான் இந்த சிங்கம். சிங்கம் பெரிய காட்டுக்கு ராஜாவாக இருந்தாலும் ஒரு அட்டாக் பண்ணி எல்லாருமே 3 பேருமே கலந்துரை ஆய்வு பண்ணி தான் வந்து ஒரு மானை அட்டாக் பண்ணாங்க. அப்படி அட்டாக் பண்ணும்போது 3 பேரும் சரிபாகமாக பிரிக்கிறது தான் உண்மையான ஒரு பிரித்தலாக இருக்கும். அதை விட்டுட்டு ஒருத்தன் அட்டாக் பண்ணவனுக்கு இவ்வளோ, கூட வந்தவனுக்கு அவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அதில் பாகுபாடு பார்த்தா அதுக்கு பேர் ஒரு இதுவே இருக்காது அதுக்குள்ளே. ஸோ அதனால் அந்த சிங்கம் கெட்டவன் அப்படிங்கிறதுனால தான் அதனால் அந்த கழுதை பண்ண விஷயத்த ஜீர்ணிக்க முடியாமல் கழுதையே கொண்டுடுச்சு. ஸோ அதனால தான் நீங்கள் கூட உங்கள் கூட யாராவது ஒருத்தவங்க கெட்டவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் உண்மையாக இப்படி இரு, உண்மையாக இந்த ஷேரிங் இப்படி பிரித்து கொடு, இப்படி தான் இருக்கணும், உண்மையாக இரு, யாரையும் ஏமாற்றாத, நல்லவங்களை சேர்த்து வச்சுக்கோ அப்படின்னு நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுனீங்க வச்சுக்கோங்க. ஸோ அவங்கள மதிக்கவே மாட்டான் அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். ஸோ எனவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோடு வந்து பார்க்குறேன். அண்ணா உங்கள் ஆனந்த், இது குட்டி ஸ்டோரி சேனல். ஸோ tata, bye and love you lot.
Life is very short, Nanba. Always be happy.